எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் ஏழாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகுகாலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் இணைந்து வழங்கும் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. அருமையான இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். த்விதியை திதி பிற்பகல் ஒரு மணி பதிமூணு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானோட படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், சிகப்பு நிற மலர்கள் செவ்வரளி மலர்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்யறதும், முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட கந்த சஷ்டி கவசம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், இதை காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை தரும். அந்த முருகப்பெருமானர் ராஜ அலங்கார படம் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். இப்படி சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த முன்றது, முட்டுறது, மோதுறது, கிண்டுறது, கிண்டி கிழங்கெடுக்கிறது, அதே மாதிரி நீங்க கழுவணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டோட்டலா கழுவிடுவீங்க. அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கழுவி ஊத்துறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு கழுவி தான் ஊத்துறது அப்படின்னு. சண்டை சச்சரவு, கொஞ்சம் கோபத்தை வெளிக்காட்ட வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது மேஷராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இன்னொன்னு, இந்த குறை பேசுறேன் நான் நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, கேட்காதவர்கள்ட்ட கூட ஒரு சின்ன உதவியா, ஒரு ரெஃபரன்ஸா, ஒரு ஹெல்ப்பா கேட்டு பெற வேண்டிய ஒரு தருணம். இப்போ மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுலெல்லாம் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். சார், இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி வேண்டப்படாத விரோதி, வேண்டப்பட்ட எதிரி, என்ன பண்றதுனே தெரியல சார். சில உறவுகளை, சில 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 விஷயங்களை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை. இவங்களோட ஒத்து போய் தான் நிறைய விஷயம் பண்ற மாதிரியே சில நேரத்துல நிர்பந்தங்கள்லாம் அமையுது. பிடிக்கல, வெறுப்பு தான் நமக்கு வருது. ஆனாலும் என்ன பண்றது, அனுசரித்து மறப்போம், மன்னிப்போம். பொழப்பு இருக்குல்ல, காரியம் பெருசா வீரியம் பெருசானா ரிஷபராசி நேயர்களே காரியம் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, இதை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவே ஓட்டமா ஓடணும். Last minute submission, last minute rush, இந்த கடைசி நிமிஷத்துல கொஞ்சம் ஸ்பீடா ஸ்பீடப் பண்றது, கொஞ்சம் வேகமா போங்களேன், கொஞ்சம் சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரதி சீக்கிர அப்படின்னு இந்த சீக்கிரதி சீக்கிர அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். இந்த பத்து பன்னெண்டு ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவன்லாம் ஆகா ஓஹோன்னு இருக்கான். கார்த்தி சார், நான் வச்சிருக்கிறது ரெண்டு பேரு, ஒரு ஆளு. அவங்க படுத்துற பாடு, அவங்க கொடுக்குற இம்சை தாங்க முடியல. நேரங்கெட்ட நேரத்துல ஃபோன் பண்றாங்க, நேரங்கெட்ட நேரத்துல பேசணுங்கிறாங்க, இந்த சட்டை காலரை பிடிச்சிட்டு இப்படி தொங்குறாங்க, நீ தான் சொல்லணும், நீ தான் செய்யணும்னு. என்னால சமாளிக்க முடியல. ஆனாலும் இந்த ஒன்று ரெண்டு ஃப்ரெண்டு இல்லாம வாழ்க்கை நல்லா இல்லை சார் அப்படின்னு நட்பின் இலக்கணமா இருக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கணுங்கிறதுக்காக சில விரயங்கள் செய்யணும், சில டிப்ஸ் கொடுக்கணும், எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை கொடுக்கணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், காலையிலேயே ஒரு டிசப்பாயின்மெண்ட், அவங்க வரலன்ட்டாங்க சார், அவங்க வேணான்ட்டாங்க சார், அவங்க முடியலன்ட்டாங்க, அவங்க பிடிக்கலன்ட்டாங்க. ஆனா இதுக்கெல்லாம் நீங்க மனசு தளர்ந்துடக்கூடாது. நோன்னு சொன்னா நெக்ஸ்ட் அடுத்தது என்னன்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு திறமை அதிகம் கொண்ட கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், சாமர்த்தியம், சமயோஜித புத்தி அதிகம் கொண்ட கடகராசி நேயர்கள் யாரையும் பலிக்கு பலி புலிக்கு புலின்னு இல்லாம நடப்பது நாராயணன் செயல், எனக்கான வாய்ப்பு கதவை தட்டும், கதவு திறக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. இந்த மாதிரி சில நம்பிக்கை இல்லைன்னா நம்ம லைஃபே நல்லா இருக்காதுங்க. இன்னைக்கு நம்பிக்கை அதிகமா இருக்கும், காரியம் நடக்குதோ இல்லையோ ஒரு என்கரேஜ்மெண்ட்டோட இருப்போமே. கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, ஆமா சார் ஆமா சார், இந்த மாத்திரை மறந்துட்டேன், இந்த மருந்தை மறந்துட்டேன், சந்திரனே எதையோ மறந்துடுறாரு, அப்புறம் நீங்களும் எதையாவது மறந்து தானே ஆகணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ இந்த அன்புங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணமோ பொருளோ நம்மள்ட்ட இருக்க சொத்து சுகமோ அந்த பைசாவுக்கு செல்லாது. நம்மளுடைய அன்பு மட்டும்தான். அன்புக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி, சக்தி ஜாஸ்தி. அப்போ அன்பால கட்டுப்பட வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல். குறை பார்த்துட்டே இருந்தோம்னா, குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா சுற்றம் நம்ம பக்கம் நிற்க மாட்டாங்க. குறைகளை மன்னிக்கணும், மறக்கணும். மறதிங்கிறது ரொம்ப நல்லது. தவறுகளை மன்னிக்கும் பொழுதும் மறக்கும் பொழுதும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷான கலரு, ட்ரெஸ்ஸு, பர்ஃப்யூம் இதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனா கொஞ்சம் அன்பும் பாசமும் வெளிப்பட்டதுன்னா நல்லா இருக்கும்ல. கொஞ்சம் சேர்ந்திருந்த தருணங்களை நினைச்சு பார்ப்போமே, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்ட தருணத்தை நினைச்சு பார்க்கறதுக்கு. அப்போ கொஞ்சம் ஆஹ் கை கோர்த்து, கைகள் கோர்த்துன்னு தான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம், எல்லாம் எனக்கு பயமயம், நண்டு பூச்செண்டு எல்லாம் மிரட்டுது சார் நம்மளை பார்த்து. இந்த நண்டு சிண்டெல்லாம் பார்த்து நம்மளை கேலி கிண்டல் பண்ற அளவுக்கு நம்ம நிலைமை இருக்கே அப்படின்னு தன் நிலையை உணர்ந்து கொஞ்சம் வருத்தப்படணும். முன்னாடி பின்னாடி கண்ணாடி, முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல. இந்த நக்கல் நையாண்டிலாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார். இதுக்கெல்லாம் சகிப்புத்தன்மை தான் ஒரே ஒரு விஷயம். இந்த சகிப்புத்தன்மை, பயம் கலந்த உணர்வு அப்படிங்கிறது இருந்துட்டு, ஆடங்கப்பா நீங்க தான் பயத்துக்கே பயம் காட்டுவீங்கல்ல கன்னிராசி நேயர்களே. இன்னைக்கு கொஞ்சம் லேசா பயந்த மாதிரியாவது நடிச்சுதான் ஆகணும். சந்திரனே பயப்படுறாரு. பத்தாவதுக்கு உங்க ராசியில இருக்க கேது பகவான் வேற உங்களை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாரு. ஆமா சார், ஆமா சார், கண்ணுல தண்ணியே வந்துருச்சுன்னா பாத்துக்கங்க அப்படின்னு பயமும் நடுக்கமும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. ஆமா சார், பங்கு போடுறது ரொம்ப தெளிவா இருக்கும். நாலு பங்கா போடுங்க, மூணு பங்கா போடுங்க, இல்ல ரெண்டா பிரிச்சு கொடுங்க. அப்ப ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டே போலாம்ல. அப்போ நல்ல நல்ல விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு வாழ்க்கையோட தத்துவத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். உறவுகளுக்காக விட்டு கொடுத்து அனுசரித்தாட நான் தரேன்ப்பா, அடடா என்ன இருக்கட்டுங்க, இருக்கு, இதுல என்னங்க இது ஒரு பெரிய விஷயமா, இதை போய் நீங்க கணக்கா பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க பாத்துக்கலாம். என்னது இவ்வளவு தூரம் தாராளமயமா, தாராளம் தண்ணி பட்ட பாடு. இந்த தண்ணி பட்ட பாடுன்னு தான் காவேரியில வேற தண்ணீர் இருக்கிறையும் பிறண்டுட்டு ஓடுதான், டேம்லாம் வேற ரொம்ப போச்சான். அப்புறம் ராகு மீன ராசியில சஞ்சாரம் பண்ணும் பொழுது தண்ணி இது ஜாஸ்தி இருக்கும்ல சார், அந்த துலா ராசியில சொல்லி இன்னைக்கு தண்ணி ஆர்ப்பரித்து வருவதோ, தண்ணி நனையிறதோ, மோட்டர்ல தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிறதோ, தண்ணி தேங்கி நிற்கிறதோ, ஆமா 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 தண்ணி சார், தண்ணி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு, இந்த ஜில்லுன்னு இருக்கு அப்படின்னு இந்த தண்ணீரை பத்தின ஆனந்தம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்போ மீன ராசியில ராகு நிற்கிறது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி, யாரோ வார்த்தையில காயப்படுத்துவாங்க, ஆனா பதிலுக்கு நீங்க காயப்படுத்தாதீங்க. அவன் கொடுத்ததே திருப்பி கொடுத்துட்டேன்னா அப்புறம் எனக்கும் அவனுக்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு எல்லாம் மறக்கலாம், மன்னிக்கலாம், தப்பு கிடையாது.
அதே மாதிரி தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரேஞ்சான வாகனம், கலர்ஃபுல்லான வெஹிக்கிள், ஏசி எனக்கும் உண்டு தானே, ஆனால் அந்த ஏசியை கொஞ்சம் ரெண்டு பாயிண்ட் கூட வைங்க அப்படின்னு, இந்த டெம்பரேச்சரை டவுன் பண்றதுல என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். டிக்கெட்ஸ் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தால் கன்ஃபார்ம் ஆகும், கண் கூட பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி டிராவல்ங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. சந்திரனே டிராவல் பண்றாரு, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சான் மாப்பிள்ளை அப்படின்னா ஆனந்தமா கை கோத்து பார்க்க வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். தூக்கம் நிறைந்து காணப்படும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இடைஞ்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார். ஆமா ஆமா ஆமா, இந்த இடைவெளி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு. Distance is not the stumbling stumbling block in love and affection. அன்பு பாசம்னு வரும்போது தூரம் பெரிய விஷயமே கிடையாது. எங்கேருந்து வேணாலும் யார் வேணா வேணாலும் அன்பு பாசம் மரியாதை வைத்திருக்கலாம். அதே மாதிரி ஆஹ் உடல் அசதி, கை கால் குடைச்சல், கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டோட பகுதி வலிக்கிறது. சார் ஓய்வு கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும் சார், நான் கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, ஆனா தூக்கம் இல்லை சார். நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம் வருது சார். காலையில டிஃபன் சாப்பிட்டோன்னா தூக்கம் வருது, மத்தியானம் சாப்பிட்டோன்னு இந்த சாப்பிட்டோன்னா தூக்கம் வருது, கண்ணை ஒரு சொக்கு சொக்குது, கண்ணை சொருவுது அப்படின்னு இந்த கண்ணை சொருவக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நேரங்கெட்ட நேரத்துல உணவு, நேரங்கெட்ட நேரத்துல இப்படி, நேரங்கெட்ட நேரத்துல வேலை, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொஞ்சம் பத்த மாட்டேங்குது சாம, தூங்கி தூங்கி எந்திரிச்சா எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தும்? தனுசு ராசி நேயர்களே ஆக்கப்பூர்வமான காரியங்கள் அதுவே நடக்கும் நம்பிக்கை கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது உங்களை தேடி வரும். நீங்க சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி கலாட்டா பண்ணாம இருந்தால் அது நல்லது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல. இவர் இப்படியா இப்படி பேமெண்ட் இது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஈடுபட்டிருக்க மாட்டேன், வரவு செலவே வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கிக்கணும்னு நினைக்கிற மகர ராசி நேயர்களுக்கு சில உண்மை நிலை உண்மை நிலவரம் கண்டிப்பா புரியணும். அதே மாதிரி வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் இவங்க கிட்ட இருந்தெல்லாம், வேற்று மதத்தினர்கள் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய அனுகூலமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, சொன்ன சொல்ல காப்பாத்திடுவீங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து எல்லாமே ஒரு சர்ச்சை இருக்கும். ஆனா உங்களுக்கு தான் அது ஃபேவரா போக வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி அயராத எழுத்துப்பணி, அறிவு சார்ந்த தேடல், இதை தொடர்ந்து ரிவ்யூ பண்ணுமா, இதை தேடணுமா, இந்த கூகுள் சர்ச்சு கூகுள் சர்ச்சு, ஆமா சார் ஆமா சார், நானும் நெட்ஒர்க்லேயும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், கூகுள்லையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், இதற்கான வினா விடைகள் கொஞ்சம் தயக்கமாவே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு வினாக்கு விடை ரொம்ப தெளிவா மாலை பொழுதுல கிடைச்சிரும். இரண்டு சந்தோஷமான செய்திகள் சந்திரனும் சனியும் சேர்ற காம்பினேஷன் உங்களுக்காக கொடுக்க போறாங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இரும்பு, நெருப்பு, மரப்பொருள் இதுல மோதிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது, இடிச்சுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆமா சார், ஆமா சார், நானும் ரொம்ப கவனமா தான் இருக்கேன். ஆனா பாருங்க சாயந்தர நேரத்துல இடிச்சுக்கிட்டேன். அப்பதான் கார்த்திக் சார் உங்களை நினைச்சுக்கிட்டேன், இந்த ராசி பலன்லாம் இந்த அளவுக்கு சொல்ல முடியுமா, நம்பிக்கையா இருக்குமா? சந்திரனும் சனியும் சேர்றப்ப புணர்வு வரும். எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பா சந்திரன் நிச்சயம் மோதிப்பாரு. அப்ப நீங்களும் மோதிக்கணும். சனின்னாலே மோதல் தான், காதல் இல்ல மோதல், சண்டை சச்சரவு, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், நீ முந்தியா நான் முந்தியா, நீ பெரியவனா நான் பெரியவனா. ஆனா கிராஸ் கட்ஸ் வேண்டாம், ஷார்ட் கட்ஸ் வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ராவா சட்டத்திற்கு புறம்பா அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். மருந்து மாத்திரையில அலட்சியம் அப்படிங்கிறது கண்டிப்பா கூடாது. உடல் நலத்துல சின்ன ஒரு பாதிப்புனா கூட அதை உடனே கவனமா பார்க்க வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். கால் பாகம் வலிக்கும், இடிச்சுக்கிட்ட பாகம் வலிக்கும், நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் இடிச்சுட்டேன் சார், வலிக்குது சார், தைலம் எங்க, இந்த ஆயுர்வேத தைலம், இந்த பச்சை power cream, Iodex, Amrutanjan, strong, pain balm அப்படின்னு, இந்த டைகர் பாம் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். டைகர் இல்லைங்க, டைகர் பாம் அப்படின்னு. நீங்க புலின்னு எனக்கு தெரியும், கணக்கு போடுறதுலையோ கணக்குலையோ நீங்க புலி. அதுக்காக நல்லது செய்யறதுக்கு கணக்கு பார்க்காத மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல பெரிய சோதனை அப்படிங்கிறது இருக்காது. அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அப்புறம் தைலம்லாம் தேய்ச்சிக்கணும்ல, யாராவது தேய்ச்சி விட்டாதான் நல்லா இருக்கும். நம்மளே நமக்கு தேய்ச்சிட்டோம்னா அது தைலம் கிடையாது, அதுக்கு பேர் வேற அப்படின்னு. கொஞ்சம் ஆதரவு, அனுசரணை, சிநேகிதர்கள் சிநேகிதர்களே நல்ல கலந்துரையாடல்கள், ஒரு ஒரு புரிதலின்மை இருந்துகிட்டே விஷயம்லாம் மாலை நேரத்துல ஒரு தெளிவான நிலைக்கு வருங்கிறத சொல்ல முடியும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.